தன்னை குறித்து எண்ணுகிறதுக்கு மிஞ்சி நாம் ஒரு காலம் எண்ணிடவே கூடாது. தன்னை குறித்து எண்ணுகிறதுக்கு மிஞ்சி எண்ணிடக்கூடாது. நம்மள்ட்ட ஒரு தாளந்து இருக்கும் பொழுது, உங்களிடத்தில் ஒரு தாளந்து இருக்கலாம், நல்ல பாடுற ஒரு தாளந்து இருக்கலாம், ஒரு காரியத்தை கரெக்டா செய்யற தாளந்து இருக்கலாம், அல்லது ஒரு பிஏ சிஸ்டத்துல ஒரு தாளந்து இருக்கலாம். ஏதோ ஒரு தாளந்து தேவன் உங்களுக்கு தந்தருள் ஒரு தாளந்து கொடுக்கும் பொழுது அது தேவனுடைய மகிமைக்காக பயன்படுத்துங்க. அதுல ரகசியமாய் கூட உங்க கையை அப்படி முத்தி செஞ்சிடாதீங்க. ஒரு கொயர் நடத்தினாலும், ஒரு கயர் குரூப் நடத்தினாலும், ஒரு யாரையாவது ஒரு கிறிஸ்துக்குள்ளாக ஒரு நடத்தி சபைக்கு நீங்க கொண்டு வந்தாலும், ஒரு காஸ்பல் சொன்னாலும், என்ன காரியம் இருந்தாலும் உங்களுடைய அகடமிக் லைஃப்ல நீங்க வாழ்க்கையில நீங்க ஏதாவது மேல மேல போனாலும் சரி, உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய படிப்புல, உங்களுடைய சம்பாத்தியத்துல, எதுவானாலும் சரி, எதுலையுமே ஆண்டவரே என்னுடைய திறமை இல்லை, என்னுடைய புத்திசாலித்தனம் இல்லை, என்னுடைய சாமர்த்தியம் இல்லை, உங்களுடைய கிருபை, நீரே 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 நீரே. அந்த தாழ்மையிலேயே இருக்கிற வாழ்க்கை அவர்களுக்கு தான் தேவன் கிருபையை கொடுக்க முடியும். அது பழைய ஏற்பாட்டுல உள்ள யோசேப்பினிடத்துல இருந்து நான் அல்ல தேவனே. அருமையானவர்களே, இவைகளெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக் கொடுக்கிற அருமையான பாடங்கள். அந்த மனுஷன் தன்னை எண்ணுகிறதுக்கு மிஞ்சி எண்ணலைங்கிறதுக்கு என்ன அப்படின்னா, இவ்வளவு காரியங்களை சொல்லி முடிச்சுட்டு அப்ப நான் என்ன செய்யணும்? இப்ப நான் கனவுக்கு நீ அர்த்தம் சொல்லிட்டேன், சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லிட்டேன், இப்ப நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு யோசேப்பு சொல்றாரு பாருங்க, பாருங்க 33ஆம் வசனம், விவேகமும் ஞானமும் ஒரு மனுஷனை தேடி எகிப்து தேசம் எங்கும் தேடி அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக. 34ஆம் வசனம், இப்படி பார்வோன் செய்து இதெல்லாம் பார்த்துக் கொள்வாராக. இதை செய்யட்டும், இதை செய்யட்டும், இதை செய்யட்டும், இதை செய்யட்டும் சொன்ன உடனே அவருடைய மைண்ட்ல யாரை நினைச்சு சொல்லல, யோசேப் யாரை நினைச்சு சொல்லல, தன்னை நினைச்சு சொல்லல. பார்வோன் அவர்களே, இவ்வளவு காரியங்களை நீங்க கேட்டீங்க, அதுக்கு பேசாம யார்கிட்டயே ஒப்படைச்சிடலாம் பொறுப்ப, என்கிட்ட ஒப்படைச்சல, நானே பார்த்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாரா? நீங்க என்கிட்ட ஒப்படைச்சிருங்க நான் பாத்துக்கிறேன்னாரா? என்ன சொன்னார் சொல்லுங்க? தேசத்துல தேடுங்க, நல்ல ஞானம் விவேகியான ஒரு மனுஷன் இருந்தா அவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைங்கிறப்ப பார்வோன் என்ன சொல்றாரு? ஏய், நான் எங்க போய் தேடுவேன், எங்க இருக்கான்? என் கண்ணுக்கு முன்னால நீ இருக்கிறப்ப ஒன்ன வச்சு நான் எங்க போய் தேடுவேன், நீனே இந்த காரியத்தை செய். ரைட்டா? இன்னைக்கு உலகம் ஃபுல்லா முண்டி அடிச்சு போறாங்க, முண்டி அடிச்சு மேல வரணும்னு நினைக்கிறாங்க. யோசேப்புடைய வாழ்க்கையில மடியில தேவன் போடுவார்.
முண்டுதல், முண்டி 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 முண்டி, ஸ்ட்ரைவிங், மேல போகணும், எப்படியாவது மேல போகணும், அதுக்கு வரணும், இதுக்கு வரணும், அதுக்கு வரணும்னு. தேவனுடைய சித்தம் ஆனால் தேவன் கொண்டு வந்து மடியில போடுவார். என்ன ஒரு தாழ்மை பாருங்க. இவன் தம்மை தாமே உயர்த்தவே இல்லை. ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆவறதுக்கு அவன் தன்னை தாமே உயர்த்தாதபடிக்கு அவன் தாழ்மையா இருந்து நான் அல்லங்கிற ஒரு ஸ்பிரிட்ல இருந்த அந்த மனுஷனை பார்வோன் உயர்த்தினான். சோ இந்த வாலிப பிள்ளைகளுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த தாழ்மை. ஓகே, ஆதியாகம புஸ்தகம் 39ஆம் அதிகாரம். அவனுடைய மனசாட்சி, நல் மனசாட்சி, தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலகினதான ஒரு காரியம். ஆதியாகம புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ இன்னொருத்தனுடைய மனைவி, இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி என்றான். Praise the Lord. அருமையான வாலிப பிள்ளைகள், பாலியத்துக்கு அடுத்த இச்சைகளுக்கு, பாவத்துக்கு அடுத்த பாலியத்துக்கு அடுத்த வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். பாலியத்துக்கு அடுத்த இச்சைகளுக்கு நீங்கள் விலகி ஓடுங்கள். உங்களை காவது பண்ணீங்க. இந்த உலகத்தால் கரைவிடாதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு கல்லூரியில காலங்கள் அப்படியே மாறிக்கிட்டே போகுது. காலங்கள் நிறைய மாறிட்டு போகுது. இன்னைக்கு கல்லூரியில போறது எல்லாம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து கை கோத்து தோல் மேல தோல் போட்டுக்கிட்டு எல்லாம் கை பிடிச்சிட்டு போறதும், சேர்ந்து டூ வீலர்ல போறதும், அந்த திருச்சி பட்டணத்தை சூழ்ந்து நாங்கள் பார்க்கும் பொழுது வேதனையோட தான் திரும்பி வருவேன். வேதனையோட. உலகத்தால் கரைபடாதபடிக்கு நம்மை நாம் காத்துக்கொள்வோம். Keep distance. தொடாதீங்க, ஸ்திரியை தொடாதீங்க, கை கொடுக்காதீங்க. ஸ்திரியை தொடாமல் இருப்பது நல்லது. சேட் பண்ணி அதிகமா சேட் பண்ணிட்டு இருக்காதீங்க. என்னென்ன என்ன என்னென்ன என்ன என்னென்ன என்ன. கை கொடுக்க வேண்டாம், வண்டியில ஏத்த வேண்டாம், தோல் மேல போட வேண்டாம், நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். அவனை குறித்து நாம் வாசிக்கிறோம் 10ஆம் வசனத்தில், அவளுடன் இருக்கவும் அவன் சம்மதிக்கவில்லை. எனக்கு பிடித்தமான ஒரு வார்த்தை, அவளுடன் பொத்திபாருடன் இருக்க சம்மதிக்கவில்லை. அவனுக்கு தெரியுது, இந்த லேடி, இந்த விமன், இந்த பொத்திபாருடைய மனைவி என்னை வசப்படுத்துகிறவள், அவருடைய பேச்சு சரியில்லை, பார்வை சரியில்லை, இந்த இடத்துல நிக்க கூடாது, நான் இந்த இடத்துல உட்காரக்கூடாது. விலகி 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 நித்தம் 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 ஓடிட்டே இருந்தான். நித்த நித்தம் ஓடிட்டே இருந்தான். இவ்வளவுத்துக்கும் என்ன இல்லை, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை தவிர எதுவுமே இல்லை. நமக்கு இவ்வளோ மீட்டிங்ஸ், கான்ஃபரன்சஸ், செய்திகள், பரிசுத்த ஆவியானவர், இவ்வளோ காரியங்களை நாம் கேட்கிறோம். பழைய ஏற்பாட்டு மனுஷனுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதுல ஒரு என்ன ஒரு பெரியது அப்படின்னா, இவ சாதாரண ஒரு லேடி கிடையாது, அதிகாரத்தில் உள்ளவள். இவன் அடிமை, இவன் ஒரு அடிமை, காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்ப நான் வந்து நீ என்னுடைய அடிமை, நீ என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், இல்ல அப்படின்னா நான் வந்து வேற மாதிரி உன் மேல நடவடிக்கை எடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு அதிகாரம்.
செத்தாலும் சாவேன், பாவம் செய்ய மாட்டேன். என் தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி? ரைட்டு. அவனுக்கு கிரை என்னன்னு தெரியுது. அவனுடைய பரிசுத்தம் காஸ்ட்லி, காஸ்ட்லி. அவனுடைய பரிசுத்தம், யோசேப்பினுடைய பரிசுத்தம் நல்ல விலை உயர்ந்த நல்ல காஸ்ட்லி பரிசுத்தம். அதுக்கு என்ன தண்டனையா இருந்தாலும் சரி, தலையே போனாலும் சரி, என்னை பொய்யாய் குற்றம் சாட்டி என்னை சிறைச்சாதமே பண்ணினாலும் சரி. Praise the Lord. எத்தனை வாலிபர்கள் தேவன் இது மாதிரி நம்மளை பொறுக்கி எடுக்க முடியும்? அந்தரங்கத்தில் காண்கிற தேவனுக்கு முன்பாக விலகி ஓடுகிறவர்கள், விலகி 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 ஓடுகிறவர்கள், அசுசியை தொடாதவர்கள், ஆப்போசிட் செக்ஸனுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அது இன்டர்நெட்ல இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் ரூமா இருந்தாலும் சரி. ஒரு திருச்சபைக்கு நான் போயிருந்தேன். அங்க ஒரு சபையில ஒரு வாலிப சகோதரனோடு கூட நான் மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பேசிட்டு இருந்தேன். அவனுடைய திருமண காலம், இந்த கொஞ்ச நாட்கள்ல திருமணத்துக்காக வேறொரு ஸ்தல சபையிலிருந்து ரட்சிக்கப்பட்டு நம்ம சபைக்கு வந்த ஒரு சகோதரன் கொஞ்ச நாட்களாய் சபைக்கு வந்துட்டு இருந்தார். போறப்ப அவர்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். மேரேஜ் காரியங்கள்லாம் குறித்து பேசிட்டு இருக்கும் பொழுது வீட்டுல பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. யார அப்படின்னா ஒரு ரோமன் கத்தோலிக்க பொண்ணை பாக்குறாங்க. என்னப்பா நீ ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டு ரோமன் கத்தோலிக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க எப்படி அப்படின்னு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் சர்ச்சுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு விசுவாசி அவிசுவாசி நீ எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? இல்ல இல்ல பிரதர், எனக்கு அந்த அளவுக்கு ஃபெய்த் இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு விசுவாச போராட்டம் போராடுகிறதுக்கு எனக்கு அந்த இடத்துல ஃபெய்த் இல்லை. ரொம்ப அழகா ஈஸியா சொல்லிடுறேன், அந்த அளவுக்குலாம் எனக்கு ஃபெய்த் இல்லைன்னு விஷயத்த அந்த சகோதரன்ல பேசும்பொழுது அடுத்து உடனே அடுத்து நீ எங்கப்பா இருக்க அப்படின்னு, நான் இந்த ஊர்ல இங்க உள்ள சிப்காட்ல நான் வேலை செய்யறேன். எங்க தங்கியிருக்க? ரூம்ல. எத்தனை பேர் தங்கியிருக்கீங்க? ஒரு 5-6 பேர் தங்கியிருக்கோம். அவங்களாம் கிறிஸ்டின்ஸா இல்லை ஹிந்துஸா? ஹிந்துஸ். ஓகே. அவங்களாம் மொபைல் பார்க்கறது இதெல்லாம் ஸ்மார்ட் போன் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா? யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி ஆபாசமான படங்கள் சினிமாங்கள் எல்லாம் பார்ப்பாங்களா? பார்ப்பாங்க. நீ என்ன செய்வ? இவ்வளவு நேரம் பேர் கரெக்ட், நீ இருந்த போன வந்த ரைட் ஓகே, நீ என்ன செய்வ? தலை டொக்கு. நானும் பார்ப்பேன், நானும் பார்ப்பேன். சரி வச்சா மனசாட்சிய நல்லா பழுக்க காய்ச்சி, நல்லா இரும்பு கம்பியை நல்லா பழுக்க காய்ச்சி என்ன செஞ்சாச்சு சொல்லுவோம்? சூடு போட்டாச்சு. மனசாட்சியில் சூடு போட்ட பொய்யர்கள் போட்டாச்சு. அப்புறம் எங்க விசுவாசம் இருக்கும்?
மனசாட்சியை தள்ளிட்டா இப்ப விசுவாசம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்ப விசுவாசம் எங்க? ஒன்னும் விசுவாசம் இருக்காது, அவ்வளவுதான். மனசாட்சியில சூடு போட்டுக்கிறவர்கள், மனசாட்சி சொல்லுது வேண்டாம், ரூமை காலி பண்ணு, ரூமை காலி பண்ணு, இவன் உன்னுடைய பலத்தை தின்னுடுவான், உன் அவிசுவாசி உன் பலத்தை தின்னுடுவான். ஓசியாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம், ஓசியாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எப்ராஹிம் அந்நிய ஜனங்களோட கலந்திருக்கிறான். நான் அந்த பையனுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன், பேர் தெரியல எனக்கு மறந்துட்டேன், ராபர்ட்னு வச்சுக்கிறேனே. ராபர்ட் யாரோட கலந்திருந்தான்? அந்நிய ஜனங்களோட அவன் கலந்திருந்தான். எப்ராஹிம் ராபர்ட் யார் என்றால் திருப்பி போடப்படாத அப்பம், ஆஃப் பேக்கட், திருப்பி போடாத அப்பம். அதே என்ன, ஒரு சைடு வெந்து இன்னொரு சைடு வேவல அப்படின்னா, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி வரைக்கும் உலகத்துக்கு ஒரு சைடை காமிச்சாச்சு. ஒரு அப்பம், அப்பத்தினுடைய ஒரு சைடு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி உலகத்துக்கு. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரும் பொழுது அடுத்த பக்கத்துக்கு காமிச்சாச்சு காடுக்கு. ஒரு சைடு, இந்த சைடு தான் வெந்திருக்கு, இந்த சைடு தான் வெந்திருக்கு, இந்த சைடு என்ன செய்யல அப்படின்னா வேகல. அப்படின்னு என்ன அர்த்தம்? மாய்மாலம். உலகத்துக்குள்ள போனீன்னா அந்நிய ஜனங்களோட கலந்துடுற, அவங்கள போலவே பேசுற, அவங்கள போலவே ஜோக் அடிக்கிற, அவங்க பாக்குறதையே பாக்குற, அவங்களுடைய சேட்டிங் தான் உன்னுடைய சேட்டிங், அவங்களோட நேரத்தை எல்லாம் குஷி லைஃப் எல்லாம் வாழ்ந்து முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து தேவனிடத்துல வந்தா ஒரு முகத்தை காண்பிக்கிற. நீ திருப்பி போடப்படாத அப்பம். ரெண்டு பக்கம் இல்ல வெந்திருக்கணும். 7 நாட்களும் நீ எனக்கு வெந்திருக்கணுமா? 6 நாள் வேகாம எனக்கு 7வது நாள் நான் வெந்திருக்கேன்னு காமிச்சுன்னு என்ன? ஏன் மாய்மாலம்? இப்ராஹிம், நீ திருப்பி போடப்படாத அப்பம், நீ அந்நிய ஜனங்களோடு கலந்திருக்கிற. 9ஆம் வசனம், அந்நியர்கள் ஓ ரூம்ல இருக்கிற அவிசுவாசிகள், உன்னுடைய கூட்டாளிகள் உன்னுடைய பலத்தை தின்னுட்டு இருக்காங்க, உன்னுடைய பலத்தை திங்கிறான். தெலீலாள் சிம்சோனுடைய பலத்தை தின்றாள். சிம்சோனுக்கே தெரியாது என் பலத்தை அவ தின்னுட்டு இருக்காங்கிறது அவனுக்கே தெரியல. அவன் மடியில படுத்துக்கிட்டே இருந்தான். சாலமோனுடைய சிநேகிதர்கள், சாலமோனுடைய அவனுடைய வப்பாட்டிகளும் அவனுடைய சிநேகம் வைத்திருந்த ஸ்திரீகள் எல்லாரும் அவனுடைய பலத்தை அவனுடைய ஞானத்தை தின்று கொண்டிருந்தார்கள். அது அவனுக்கு தெரியல. சாலமோனை காட்டிலும் பெரிய ஆள் இல்லைங்க. சிம்சோன் பலத்தை காட்டிலும் நீங்க பெரிய பலசாலி.
அவருடைய பலத்தை எல்லாம் அவர்கள் அந்நிய ஜனங்களோடு கூட, ஆப்போசிட் செக்ஸோட கூட கலந்திருந்தபடினால் அவனும் அதை அறியான். தன் பலத்தை திங்கிறாங்கிறது அவனுக்கு தெரியல. இப்ப என்னாச்சு? இப்ப நான் சொன்ன உதாரணத்தின்படி அந்த சகோதரனுக்கு அவனுடைய விசுவாசம், தேவ அன்பு, தேவ பக்தி எல்லாம் திருடப்பட்டு விட்டது. தம்பி, இப்பொழுதும் பிரச்சனை இல்லை, நீ மனம் திரும்பிக்க. அந்த சபையில உள்ளதான மூத்த சகோதரன்ட்ட பேசி, பிரதர் இந்த பையன் இப்படி வெளியில வந்தாருன்னா இவருக்கு ஏதாவது ஒரு சகோதரனோடு கூட ஏற்பாடு பண்ணுங்க, இவர் இருக்கிறதுக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு நவரட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி உற்சாகப்படுத்திட்டு வந்துட்டு அடுத்த 2 வாரம் கழிச்சு நான் ஃபோன் பண்ணி கேட்கிறேன், அந்த பையன் என்ன சர்ச்சுக்கே வரலையா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுல என்ன சொல்ற போடுவார், நரைமயிர் அவனில் தெளித்திருக்கிறது, அவனும் அதை அறியான். உங்க உச்சந்தலையில உள்ளதான நரைமயிரை யாராவது சொல்ல உங்களுக்கு தெரியுமா? யார் அடுத்தவங்க சொன்னாதான் என்னது? இங்க இருக்கிற நரைமயிர் சில பேர் பார்த்தா அடுத்தவங்க சொன்ன, சில பேர் பயப்படும், வந்துருச்சா, எத்தனை எத்தனை வந்துருச்சு, ஓ அப்பா ஒண்ணுதானே, முதல்ல அதை புடுங்கிடாத, முதல்ல அதுல முதல்ல எடுத்துடாத. நரைமயிர் வந்திருக்கிறது நமக்கு தெரியாது போல நம்மளுடைய விசுவாசம், பக்தி, அன்பு நம்மளை விட்டு போறதே நமக்கே தெரியாது. அருமையானவர்களே, வாலிப பிள்ளைகளோடு கூட, எதிர்பாளரோடு, உலகத்தாரோடு கூட, அந்நிய ஜனங்களோடு கலந்திருக்கிற கலவா கை அந்த கலக்காதிருங்கள், பிரிச்சிருங்க. தேவ பிள்ளைகளோடு கூட நீ ஐக்கியப்படுங்க, உங்களோடு கூட ஒரு ஃபெலோஷிப் வச்சுங்க. கீப் டிஸ்டன்ஸ், கீப் டிஸ்டன்ஸ், தள்ளி இருங்க, விலகி ஓடுங்க. ஸோ அருமையான யோசேப் விலகி ஓடினவன், ஆப்போசிட் செக்ஸ்க்கு விலகி ஓடினவன். அது நிமித்தமாய் தன்னுடைய பரிசுத்தத்தை காத்துக் கொள்வதற்காக பெற்ற தண்டனையும் பெற்றான். பரவாயில்ல, அதெல்லாம் அவனுடைய துன்பத்தின் படிகளின் வழியாய். அதெல்லாம் லேடர்னா சாதாரண லேடர் கிடையாது, அதெல்லாம் இப்படி சல்லனி எல்லாம் துன்பத்தின் படிகள், துன்பத்தின் படிகள், துன்பத்தின் படிகளோட கூட பரத்துக்கு ஏறும் படிகள் அதெல்லாம். அப்படி மேலே ஏறினா பாரு, துன்பத்தோடையே ஏறினா பாரு. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம இருதயத்தில் நாம் வைத்து வைப்போம். யோசேப்பு பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து கனப்படுத்தினவன். யோசேப்பு தாழ்மை உள்ளவன், தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணாதவன், தேவன் உங்களுக்கு விசேஷ ஞானத்தை கொடுத்திருந்தும் தன்னை தாழ்மையாய் கடைசி வரைக்கும் இருந்த மனுஷன். தன்னுடைய வாலிபத்தை கரைவிடாதபடிக்கு தன்னை காத்து கொண்டவன். அந்த பரிசுத்தத்துக்கு விலைக்கரையும் செலுத்தின யோசேப்பு கடைசியாக ஒரு காரியம், தன்னுடைய அவனுக்கு தீங்கிழைத்த சகோதரர்களை, தன்னுடைய தீங்கிழைத்த தன்னுடைய சகோதரர்களை யோசேப்பு கனிதரும் செடி. கடைசியாக இந்த வார்த்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆதியாகம புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலிருந்து அவனை வாசிக்கிறோம். யோசேப்பு கனிதரும் செடி, அவன் ஊற்றண்டையில கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
வில் வீரர் அவனை மனவடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. யாக்கோபினுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று. அவர் உனக்கு துணையாய் இருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்கள், கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்கள், ஸ்தனங்கள், கற்பங்கள் உன்னை ஆசீர்வாதங்களினால் உன்னை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. 23ஆம் வசனம், அருமையான வார்த்தை. அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் மேய்ப்பன். சோ பின்னாட்களை பிரியமானவர்களே, இந்த சபையில நிறைய மேய்ப்பர்கள் எழும்பணும், நிறைய தீர்க்கதரிசிகள் எழும்பணும், நிறைய சுவிசேஷர்கள் எழும்பணும். எப்படி நாளைக்கு திடீர்னு ஆயிட முடியுமா? உங்களுக்கு இருக்கக்கூடியதான உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய வீட்டார், உங்களுடைய சொந்தம். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. இயேசு கிறிஸ்துவ 30 ஆண்டுகள் அவனுடைய இயேசுனுடைய சகோதரர்கள் மனமடிவாக்கினார்கள். அநேகந்தரம் என் சிறு வயது தொடங்கி என்னை அநேகந்தரம் என்னை நெருக்கினார்கள், ஆனாலும் மேற்கொள்ளாமல் போனார்கள். அப்படிதான் இயேசு கிறிஸ்து குறித்து வாசிக்கிறோம். ஒரு தன் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனை போல இருந்தார். தன்னுடைய சகோதரர்கள் ஒரு வேற்று மனுஷனை போல இருந்தார். எத்தனையோ தரம் நெருக்கியும் அவர்கள் மேற்கொள்ளாமல் போனார்கள். ஜீசஸ், ஜோசப். சோ சகோதரர்களுடைய காரியங்கள் உங்களுடைய குடும்பத்துல சத்துருக்களாய் இருந்து உங்களை மனமடிவாக்கினாலும் என்ன சூழ்நிலை மடி மறந்துருங்க. ஆண்டவரே நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன், மன்னிக்கிறேன். யோசேப்பு பழைய ஏற்பாட்டுல மன்னிச்சான் பாரு, கண்ணீர் வடித்து மன்னிச்சான் பாரு, மன்னிக்கிறேன், என்னுடைய சகோதரனை மன்னிக்கிறேன். சில பெண்கள் திருமணமான தன்னுடைய சகோதரனை குறித்தெல்லாம் என்ன கிடையாது அப்படின்னா, ஒரு அண்ணன் கல்யாணம் பண்ண வரைக்கும் நல்லா இருந்துச்சு, அண்ணன் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அண்ணன் சரியில்லை அப்படின்னு அண்ணனை பாய்க்கிறது, அண்ணியை பாய்க்கிறது. அண்ணி வந்துதான் இப்படி குடும்பத்தில் இப்படி ஆயிடுச்சு, அண்ணன் மோசமா போயிடுச்சு, அண்ணன் குடும்பத்தை கவனிக்கல, அண்ணன் மேல பகை, சகோதரன் மேல பகை, மனமடிவு. உங்களுடைய சொந்த சகோதரர்களை குறித்து, உங்களுடைய வீட்டாரை குறித்து யோசேப்பை பார்க்கிலும் யோசேப்பினுடைய வாழ்க்கையில் நடந்த தீங்கு யாருக்குமே நடக்கல. ஆனாலும் அவனை என்ன செய்தான் என்றால், அவனை எவ்வளவு பகைத்தாலும் மனவடியாக்கினாலும் அவனை குழியில போட்டு தள்ளினாலும் அவனுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னா, அவன் ஏறிட்டே வந்தான் பாரு, படியில ஏறி ஏறி எல்லா துன்பத்தின் படி வழியிலாம மேலே ஏறிட்டான். சோ நாம் ரிலீஸ் பண்ணுவோம். யாரையாவது நாம் மன்னிக்க வேண்டியது இருந்துச்சுன்னா குடும்பத்துல இயேசு கிறிஸ்து நாமத்தில் மன்னிங்க. கர்த்தர் தாமே இந்த வாலிப வயதில் இவைகளை எல்லாம் நீங்க எல்லாவற்றிலும் இப்படி ஒவ்வொரு படி வழியாய் நீங்கள் ஏறி மேல வரணுங்கிறது கர்த்தருடைய சித்தமாயிருக்கு. கர்த்தர் ஒவ்வொரு கிருபை செய்வாராக. ஆமென்.